இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம். தாயாம் திரு அவை இன்று திருக்குடும்ப திருவிழாவை சிறப்பிக்கிறது. ஆண்டவரே, உலகில் உள்ள அனைத்து குடும்பங்களையும் உம் பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். திருக்குடும்பத்தில் வாழ்ந்த புனித யோசேப்பு, புனித அன்னை மரியாள், இயேசு கிறிஸ்து இவர்களுக்காக நன்றி கூறுகிறோம். இந்த திருக்குடும்பத்தில் உள்ளவர்கள் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்தார்கள். நாங்களும் ஆண்டவரே உமக்காக வாழ அருள்தாரும். முதல் வாசகத்திலே சாமுவேலை அவருடைய தாய் அர்ப்பணிப்பதை பார்க்கிறோம். அவர் வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதை தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. அன்னாள் வாக்கு கொடுத்தது போலவே பால் குடி மறந்ததும் அவனை ஆலயத்திற்கு கொண்டு வந்தார். சாமுவேலும் இறைவனுக்கு உகந்த விதத்திலே பணியை செய்தார். இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நாம் கடவுளின் மக்களென அழைக்கப்படுகின்றோம், கடவுளின் மக்களாகவே இருக்கின்றோம் என்று கூறுகிறது. கடவுள் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் நாள்தோறும் செய்து கொண்டிருக்கிறார். எனவே அதனை உணர்ந்து நாம் கடவுளின் பிள்ளைகளாக நம் சொல்லாலும் செயலாலும் வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசுவுக்கு 12 வயது ஆனபோது அவர்கள் எருசலேம் ஆலயத்திற்கு சென்றார்கள். சிறுவன் இயேசு காணாமற் போய்விட்டார். ஆனால் அவர் ஞானிகள் மத்தியிலே அவர்களோடு பேசுவதை பார்த்து ஞானிகளெல்லாம் வியந்து போனார்கள். தொலைந்து போன இயேசுவை கண்டுபிடித்தவுடனே இயேசு தன் பெற்றோர்களிடம் திரும்பிச் சென்றார். இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்த ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்தார் என்று கூறுகிறது. அன்பான இயேசாண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தில் வாழ்கிற நாங்கள் அருளை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.